கிறிஸ்தவர்கள் மற்றவங்களை மதமாற்றம் பண்ணுறதுக்காக சொல்கிற ஒரு முக்கியமான பொய் என்ன அப்படின்னா, இயேசு உங்களுடைய நோய்களை குணப்படுத்துவார், அவர் அற்புதம் செய்கிறவர், தீராத வியாதிகளிலிருந்து விடுவிக்கின்றவர், நீங்கள் அவரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் நோய்கள் குணமடையும் அப்படின்வாங்க. இதுக்கு பல சாட்சிகளையும் ஏற்பாடு பண்ணி இயேசு நோயிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தாருன்னு சொல்ல வைப்பாங்க. பாட்டு வேறு பாடுவாங்க, சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம் இயேசு அப்படின்லாம். இப்படி இருக்கும்போது நம்முடைய சேனலில் ஒருத்தர் இது சம்மந்தமாக இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அது என்னன்னு இப்போ திரையில் பாருங்கள். அவர் கேட்கிறார், எதற்காக கிறிஸ்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள்? இயேசு உங்களை குணப்படுத்துவார் அல்லவா? இது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. இயேசு கிறிஸ்து அற்புதமாக நோய்களை குணப்படுத்துகிறவர் அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க. அவரை ஏற்றுக்கிட்டால் தீராத நோயெல்லாம் தீரும் அப்படிங்கிறாங்க. இந்துக்களை இவங்க மதமாற்றம் பண்ணுறதுக்கு சொல்கிற முக்கியமான ஒரு காரியமே இதுதான். இயேசு உங்கள் நோயை குணப்படுத்த வல்லமை உள்ளவர், அவரை மட்டும் நம்புங்க, நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அப்படி மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு தங்களுக்கு நோய் வரும்போது இவங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க, அதுலேருந்து குணமடைகிறதுக்கு. இது கிறிஸ்தவங்க கிட்ட இருக்கிற ஒரு முரண்பாடு. இது ஏன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறார். இவர் கேட்ட இந்த கேள்விக்கு நான் ஒரு பதில் கொடுத்தேன் கிறிஸ்தவர்களின் சார்பாக. அது என்னன்னு நீங்கள் இப்போ திரையில் பாருங்கள். இதுதான் நான் அவர் கொடுத்த பதில். உங்களை மதம் மாற்றுவதற்காக இயேசு உங்களை குணப்படுத்துவார் என்று சும்மா சொல்கிறோம். ஆனால் அவர் யாரையும் குணப்படுத்த மாட்டார் என்று எங்களுக்கு தெரியும். அதனால்தான் நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம். இது நான் அவர் கொடுத்த பதில். எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே இது தெரியும். இயேசு கிறிஸ்து யாருடைய நோயையும் அற்புதமாக குணப்படுத்துறது கிடையாது அப்படின்னு எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால தான் கிறிஸ்தவர்கள் மருத்துவமனைக்கு போகிறாங்க அவங்களுக்கு நோய் வரும்போது. அதாவது மற்றவங்க எல்லாருமே எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களோ அதே போல் கிறிஸ்தவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு காரணம் இதுதான். இயேசு அற்புதமாக எந்த நோயையும் குணமாக்குறது இல்லைன்னு கிறிஸ்தவங்களுக்கு தெரியும். ஆனால் சும்மா இயேசு அற்புதம் செய்கிறார், எங்கள் குடும்பத்தில் கேன்சர் வியாதியை நீக்கி இருக்கிறார், கொரோனாவிலிருந்து விடுவிச்சிருக்கார், அதிலிருந்து குணப்படுத்தியிருக்கார், இதிலிருந்து குணப்படுத்தியிருக்கார், அவர் அற்புதர் அற்புதர் அப்படின்வாங்க. அவர் அற்புதமாக கேன்சர்லேருந்து விடுவித்தார் அப்படின்னு இவங்க சொல்கிறது உண்மைன்னா இவங்க எந்த நோய்க்கும் மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க. கேன்சரையே அவர் அற்புதமாக குணமாக்குறார் அப்படின்னா பிறகு காய்ச்சல், தலைவலி, மூட்டு வலி இதுக்கெல்லாம் எதுக்கு இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க? அப்போது எங்கள் குடும்பத்தில் கேன்சர் வியாதியை இயேசு அற்புதமாக நீக்கினார்னு இவங்க சொல்கிறது பொய் அப்படிங்கிறத இவங்களுக்கு காய்ச்சல் வரும்போது மாத்திரை சாப்பிட்றாங்கல்ல, அதை வச்சு நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்படி நாம் இந்த கிறிஸ்தவர்கள் மாயத்தனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது உடனே அதுக்கு ஒரு சாக்கு போக்கு வச்சுருக்காங்க, ஒரு பதில். அது என்ன தெரியுமா? இப்போ திரையில் பாருங்கள். அந்த கமெண்ட்ஸுக்கு கீழே ஒரு கிறிஸ்தவர் எழுதியிருக்கார், பிணியாளிகளுக்கே வைத்தியன் வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார், எண்ணெயை ஜெபித்து குணமாக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார், அவரவருக்கு பிடித்த வழிகளை தேர்ந்தெடுக்கலாம். இவர் என்ன சொல்றார் பாருங்க, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார் அப்படின்னு எழுதியிருக்கார். Bible இல் இப்படி ஒரு வசனம் இருக்கு, இயேசு சொன்னதாக, பிணியாளிகளுக்கே வைத்தியன் வேண்டும் அப்படின்னு இயேசு சொன்னதாக அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு.
அதை இவர் காமிக்கிறார். அதாவது இயேசுவே சொல்லியிருக்கார், உடம்புக்கு முடியலைன்னா நமக்கு நோய் வந்துச்சுன்னா வைத்தியர்கள் நமக்கு வேணும், டாக்டர்ஸ் வேணும் அப்படின்னு. அதனால தான் நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு இந்த கிறிஸ்தவர். இவர் மட்டும் இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்கல்ல மாயத்தனமாக, ஒரு பக்கத்தில் இயேசு எங்களை அற்புதமாக குணமாக்குகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க எல்லாரும் இந்த பதில் தான் சொல்லுவாங்க. இயேசு எங்களை டாக்டரை பார்க்கக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, அதெல்லாம் போகணும், அவரே சொல்லியிருக்கார் பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டும் அப்படின்னு, அதனால தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது முதலாவது இவங்க இந்த கமெண்ட் எழுதியிருக்காரு, இவரை போன்றவர்கள் ஒரு உண்மையை ஒத்துக்கிறாங்க. உலகத்தில் எல்லாரும் நோய் வந்தால் மருத்துவமனைக்கு போகிற மாதிரி நாங்களும் மருத்துவமனைக்கு தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதை எந்த கிறிஸ்தவராலும் மறுக்க முடியாது. அப்புறம் எதுக்கு இயேசு அற்புதமாக நோய்களை குணமாக்குறாருன்னு இவங்க போய் சொல்கிறாங்க? இயேசுவே இங்கே சொல்லிட்டார், பிணியாளிகளுக்கு வைத்தியம் தேவை, ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் அவன் மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெறணும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இயேசு அற்புதமாக நோய்களை குணமாக்குகிறார் அப்படிங்கிறது பொய். இயேசுவே தான் யாரையும் குணப்படுத்துறது கிடையாது. Apollo, Vijaya, Kovai medicals, Vadamalayan, Madurai Meenakshi mission மருத்துவர்கள் தான் நோயை குணப்படுத்துகிறாங்க, அங்கே போங்கன்னு சொல்கிறார். ஆனால் இவங்க இயேசுவிடம் வாருங்கள், அவர் உங்களை குணமாக்குவார் அப்படின்னு அபத்தமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒரு பக்கத்தில் பிற மதத்தவரை ஏமாற்றி மதமாற்றம் பண்ணுறதுக்காக இயேசு உங்கள் நோய்களை அற்புதமாக சுகமாக்குவார், அவரை நம்புங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, மறுபக்கத்தில் தங்களுக்கு நோய் வந்தால் மருத்துவத்தையும் மருந்துகளையும் நம்பி ஓடுறாங்க. கேட்டால் இயேசு தான் மருத்துவமனைக்கு போக சொன்னாருங்கிறாங்க. அப்படின்னா இயேசு அற்புதமாக யாரையும் குணமாக்குறது இல்லை அப்படிங்கிறது இவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த ஏமாத்து வேலை, இயேசு அற்புதம் செய்கிறார் அப்படின்னு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நாத்திகராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நோய் வந்தால் என்ன செய்கிறீங்க? மருத்துவமனைக்கு போகிறீங்க, தகுந்த மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கிறீங்க, நோய் குணமாகுது. இதுதான் உலக நடைமுறை. இதே நடைமுறையை தான் கிறிஸ்தவங்களும் கடைப்பிடிக்கிறாங்க. இதில் இயேசு அற்புதம் செய்கிறாருன்னு எதுக்கு போய்? உலகத்தில் உள்ள எல்லாரும் மருத்துவமனைக்கு தான் போகிறாங்க, அதே போல் கிறிஸ்தவங்களும் மருத்துவமனைக்கு போகிறாங்க, ஒரு வித்தியாசமும் இல்லை. மருந்துகளை நம்பித்தான் கிறிஸ்தவங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இயேசு அற்புதமாக நோயை குணமாக்குறாருன்னு சொல்கிற கிறிஸ்தவங்க முன்னால் நான் வைக்கிற கேள்வி இதுதான். நீங்கள் மருத்துவமனைக்கு போய் பேரை பதிவு பண்ணி பிபி பார்த்து சுகர் டெஸ்ட் பண்ணி ஹைட் வெயிட் எல்லாம் பார்த்து பேப்பரில் எழுதி டாக்டருக்காக வெயிட் பண்ணி அவர் உள்ளே கூப்பிடும்போது போய் உட்காந்து உங்கள் பிரச்சனை என்னன்னு அவர்கிட்ட சொல்லி, அவர் ஸ்டெத் எடுத்து உங்கள் முதுகில் வச்சு மூச்சை இழுத்து விட சொல்லி, அப்புறம் எம்ஆர்ஐ எடுக்க சொல்லி, எக்ஸ்ரே பார்க்க சொல்லி, டயக்னோஸ் பண்ணி 2 வாரத்துக்கு மருந்து சாப்பிடுங்கன்னு எழுதி கொடுத்து, அந்த 2 வாரம் கழிச்சு சரியாகலைன்னா அதுக்கு ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செஞ்சு ஹாஸ்பிட்டலில் 2 நாள் தங்கி மொத்தம் 75,000 செலவாக்கி, அப்புறம் வீட்டுக்கு வந்து 4 நாள் ரெஸ்ட் எடுத்து அப்புறம் நோய் குணமான உடனே இயேசு என்னை அற்புதமாக குணமாக்கி விட்டார், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இதே போல் அவர் உங்களை நோயிலிருந்து விடுவிப்பார் அப்படின்னா, அட அறிவாளியே, இயேசுவை நம்பாதவங்களும் இதே போல் மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகி நல்லா நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இயேசு? அப்போது ஒன்று, இயேசு அற்புதம் செய்கிறவர், நோய்களை குணப்படுத்துகிறவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் முதல்ல மருத்துவமனைக்கு போகிறத நிறுத்துங்க. அல்லது மருத்துவமனைக்கு போய் தான் உங்கள் நோயை குணப்படுத்திக்கணும் அப்படின்னா பிறகு இயேசு அற்புதம் செய்கிறார், நோய்களை குணமாக்குகிறார், அவரை ஏற்றுக்கொண்டால் உங்களை சுகமாக்குவார் அப்படின்னு போய் சொல்கிறத நிறுத்துங்க.